வணக்கம், இது Tamil dialogue two point O Bigg Boss season நைன்ல முக்கியமான ஒரு பூதத்தை கிளப்பி விட்டாங்க வைல்ட் கார்டா வந்த பிரஜன் அண்ட் சாண்ட்ரா. குறிப்பா பிரஜன் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கு காரணமா இருந்தது இந்த சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுன்னு அந்த மாதிரி தான் கம்ருதீன். பார்வதி வந்து எனக்கு நிறைய தாட்ஸை வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அப்படி ஆ ஆ பார்த்தோம் பார்த்தோம் டுவெண்ட்டி ஃபோர் செவன்லையும் பார்த்தோம், எபிசோட்லையும் பார்த்தோம், நீ இல்லாதப்ப தனியா வந்து உட்காந்துக்கிட்டு உன்னை பத்தி என்ன தாட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பார்த்தோம் அப்படின்னு தான் ஷார்ப்பு மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொன்னார்ல, அது கரெக்டா இங்க பார்க்க முடியுது. ஷார்ப்பு மைண்டு தான் பார்வதிக்கு, டக்குன்னு பிடிச்சிட்டாங்க. எந்த மேட்டரை பத்தி பேசுறா, இது பேசினா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு புரிஞ்சு we don't want to discuss here அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இதை நாங்கள் பேச விரும்பலை, நாங்கள் தனியாக பேசி சார்ட் அவுட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்லாம் அவங்க சொன்னாங்க. சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அவங்க முகம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொதிச்சுட்டு இருந்துச்சு. எந்த மேட்டரை எடுத்துட்டு வந்து எங்கே பேசுகிறாங்கன்னு இன்னும் நிறைய பேசியிருப்பாங்க போல இருக்கு. அதெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பஞ்சாயத்து ஆகுது, கம்ருதீன் பார்வதி தனியாக போய் பேசுகிறாங்க. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பிரஜன் சொன்னது வந்து என்ன கேம் ஆட்டிருக்கிற, இப்படி தான் ஆடுவேன்னா ஆடிக்க, மாற்றணுன்னா மாற்றிக்க, உன் இஷ்டம் அப்படின்ட்டாரு. இப்போ கம்ருதீன் பார்வதி தனியாக போய் உட்காந்து பேசுகிறாங்க. என்ன சம்பவம்னா, பண்ணக்கூடாத விஷயத்த பண்ணதுனால இவர் அவங்க சொல்லக்கூடாத ஆள்கிட்ட அதை சொன்னதுனால, அந்த ஆள் சொல்லக்கூடாத இடத்துல அதை சொன்னதுனால கேஸ் ஆயிடுச்சு. புரியலையா? ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கம்ருதீன் எந்த மாதிரியான டைப் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரை முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பார்க்குற எல்லா பொண்ணுங்கிட்டே போயிட்டு இந்த மாதிரி தான் லவ்வு, மேரேஜ் பண்ணிக்கலாமா லவ்வு அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுற ஆள் அப்படின்னு. என்னை பார்த்தா அந்த மாதிரி தெரியுதா, நான் அந்த மாதிரியான ஆளா, வெளியே நான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயா வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சண்டைகள்லாம் போனாரு, அடிகள்லாம் பாஞ்சாரு. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஏன்னா இவங்க அரோராவை காப்பாத்துறேன், அரோரா கிட்ட இருந்தா பல பேரை காப்பாற்றணும் அவங்க. இவங்க ஆதிரை வந்து அரோராவை கம்ருதன் கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல அதை அரோரா கிட்ட சொல்ல, அரோரா வந்து இதை விட பெரிய நல்ல எண்ணத்துல அங்க போய் கம்ருதன் கிட்ட சொல்லிட்டாங்க, உன்னை பத்தி இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு. அவ்வளவுதான், அவர் வந்து பாஞ்சு வந்தாரா. அதுவரை பாத்தீங்கன்னா அரோராக்காக தான் நான் டீலக்ஸ் ரூம்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே வந்தேன், கேம்காகலாம் இல்லை, அவருக்காக இல்லை, பிக் பாஸ்க்காக இல்லை, அவருடைய ரசிகர்களுக்காக இல்லை, எதுக்காகவுமே இல்லை, அரோராக்காக. அரோரா இங்கிருந்து இந்த வீட்டுல இருந்து இங்க ஷிஃப்ட் ஆகிறாங்க இல்லைங்க, அவங்க ரொம்ப பாவுங்க. ஏன்னா அவர் பார்க்கவே முடியாது பாருங்க, அதுக்கப்புறம் அங்கே பார்க்கவே முடியாது, பேசவே முடியாது, அவ்வளோ கொடுமை இல்லை. அதனால வந்து பாவம் அந்த சின்ன பொண்ணு என்ன கஷ்டப்பட போதோ அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்பட்டு அவ்வளோ பெரிய உத்தமர் இருக்கார்ல அந்த கமருதன் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து இங்கே வந்துட்டாரா. அதை பெருமையாக வேற அவரே சொல்லிட்டு இருந்தாரு வினோத் கிட்ட. இதெல்லாம் பார்த்தோமா. ஸோ இப்படி வந்த நேரத்தில் ஆதிரை இப்படி குட்டையை குழப்பினதுனால, உண்மையை போட்டு உடைச்சதுனால அங்கே பிரிய வேண்டியதா போச்சு. அதுக்கப்புறமா இவரு துஷார்கிட்டயே போயிட்டு அரோராவை பத்தி தப்பா சொன்னாரு. அதுக்கப்புறம் அரோரா வந்து அழுதுட்டு இருந்தாங்க. நேத்து வரை ஸ்வீட்டு கியூட்டுன்னா இப்ப பேசலன்னதும் பாத்தீங்கன்னா இப்படி என் கேரக்டரே தப்பா பேசுறான் அப்படின்லாம் சொல்லிட்டு பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் வேற ட்ராக்கு. ஸோ இப்போ இங்க சம்பவம் என்னன்னா, இவர் வந்து திவாகர் மேல ஆல்ரெடி பொண்ணுங்க சம்மந்தமான கேஸ் ஒன்று இருக்குல்ல, இவர் வந்து எல்லாருக்கிட்டையும் போயிட்டு ரீல்ஸ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்க முத்தம் கொடுக்குறது, கேட்கறது, இந்த மாதிரி சில்மிஷங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. பெண்களுக்கு சேஃப்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்தை எடுத்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அது வந்து விஜேஎஸ் கேட்க அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு கோரஸா கமருதீன் மேல இருக்கிற வெறுப்புல அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இந்த மூணு பேரும் கூப்பிட்டு போய் வார்ன் பண்ணாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா வாய் வாயை பொத்திக்கிட்டு அமைதியாக தான் உட்காந்துட்டு இருந்தாங்க விஜேஎஸ் கேட்கும்போது. இந்த மாதிரி பொண்ணுங்க தனித்தனியாக வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயம் பார்வதி கிட்டே அவர் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. தங்கச்சி அப்படின்னாரு, அதுக்கப்புறம் உன்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம் பேசாம அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இது சொல்லும் போது கமருதனும் அங்க இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் கமருதன் வந்து பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லிட்டு திவாகரை சொன்னாரு. அதுதான் கேஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் விஜேஎஸ் அந்த மாதிரி இங்க பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே சொன்னதுனால அதை அப்படியே விட்டாரு. இப்போ இந்த கேஸ் ஆச்சா, திவாகருக்கும் இங்க கமருதனுக்கும் முதல் வாரத்திலிருந்தே பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. அப்படி போகும்போது மறுபடியும் இவர் மார்க் பண்றாரு. ஓ, என்ன மார்க் பண்றியா நீ, அதுவும் கேப்டனோட சேர்ந்து கேப்டனும் சேர்ந்துட்ட அப்படியா, இப்ப உண்மையை போட்டு உடைக்கிறேன்டான்னு சொல்லிட்டு பார்வதி என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலி அங்க அரோரா கிட்ட பிரிஞ்சாங்கல்ல, அதுக்கப்புறமா கம்ருதன் என்ன பண்றாரு, நேரா இங்க பார்வதி கிட்ட வர்றாரு. பார்வதி இனிஷியலா என்ன சொல்றாங்க, டேய் இவர் போன வாரம் வரையும் பாத்தீங்கன்னா அங்க போய் ஆட்டிக்கிட்டு இருப்பாராம், அப்புறம் திடீர்னு யூட்டன் போட்டு இங்க வருவாராம், இங்க வந்ததும் பாத்தீங்கன்னா வாங்க உள்ள உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லணுமா, உன்னை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணணும்டா, நீ எப்படி என்னெல்லாம் நான் பார்க்கணும்டா அப்படின்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஜாயிண்ட் அடிச்சிட்டாங்க, க்ளோஸ் ஆயிட்டாங்க. பிரச்சனைனாலும் வந்து நிற்கணும், எனக்காக நீ நிற்கணும், உனக்காக நான் நிற்கணும் அப்படிங்கிற ரேஞ்சில் பயங்கர க்ளோஸ் ஆயிட்டாங்க. க்ளோஸ் ஆயிட்டு இவங்க பேசினதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்வதியின் முகத்திரை கிழியுது அப்படின்னு சொல்றதுக்கு காரணமே இதுதான். ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாடை பத்தி பேசல, இன்டைரக்டா பேசுறாங்களாமா. வெளியே போனதும் பார்த்தீங்கன்னா காலையில சாப்பிடணும், மத்தியானம் சாப்பிடணும், சாயந்தரம் சாப்பிடணும், நைட்டு சாப்பிடணும், விடிகாலைல சாப்பிடணும், கவர் போட்டு மூடிட்டு சாப்பிடணும் நான் பாருங்க அந்த தற்கொலை. அப்பதான் புரியுது எல்லாருக்குமே, டேய் நீங்க சாப்பாடை பத்தி பேசலையாடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கட் பண்ணா பார்த்தீங்கன்னா இன்னொரு இடத்துல இப்போ நிறைய இமேஜஸ்லாம் எடுத்து போடுறாங்க. பார்வதி பாருங்க கால் மேல, அவர் கால் மேல, இவங்க கால் மேல இல்ல, அவர் கால் மேல கால் போட்டுலாம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தோல்ல சாஞ்சிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்கு இந்த பேர் அப்படின்லாம் வந்து திவாகர் கிட்ட கூட கேட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, க்ளோஸா தானே பழகிட்டு இருந்தாங்க, அதனால தானே அவரும் அப்படி பேசினாரு, அப்படி பேசும்போது இவங்களும் ரசிச்சு தானே இருந்தாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
கட் பண்ணா இன்னொரு இடத்துல நம்ம பார்க்குறோம், இது டபுள் ஆகுது. அவர் வந்து இங்க பார்வதியோட மட்டும் பண்ணா நல்லா இல்லையே, இந்த பக்கம் பார்வதி இந்த பக்கம் அரோரா அப்படி வச்சு பண்ணா சூப்பரா இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு பயங்கரமான ஹீரோ இல்ல கம்ருதன். ஸோ அவர் அந்த முடிவுக்கு போறாரு. எப்படி முடிவு எடுத்தது பார்வதிக்கு தெரிஞ்சதும், ஏன்டா அங்க ஒர்க் அவுட் ஆகலன்னு சொல்லிட்டு இங்கே வந்த, நான் வண்டியில் ஏத்திட்டு நம்ம ரெண்டு பேரும் இப்போ ஒன்னா போலான்னு பார்த்தா நீ இப்போ இன்னொருத்தர வேற வண்டியில் ஏத்த பாக்குறியா சைட்ல, இந்த ரெண்டு பொண்ணு கான்செப்ட்லாம் எனக்கு வேலைக்கு ஆகாதுப்பா, உனக்கு கரெக்டு நீ பண்ணணும்னு நினைக்கிறதெல்லாம் பண்றதுக்கு சரியான ஆள் பார்த்தீங்கன்னா அங்கே அரோரா தான், நீ அரோரா பக்கம் போப்பா, எனக்கு வேணாப்பா, நம்ம ஒரு பவுண்டரிக்குள்ளே இருப்போம்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது மட்டுமே இல்லை, அடுத்த லெவல் அந்த சாப்பாடு சாப்பிடும்போது அந்த சாப்பாடு மாதிரி ஒன்று பேசினாங்கல்ல, அது இன்னொன்று என்ன பண்ணிட்டாங்கன்னா இவர் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டார், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போயிட்டார். அட்வான்ஸாக போயிட்டு அவங்க கையை பிடிச்சி I am horny அப்படின்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டார். மூடாயிட்டாராம், அதெல்லாம் வேற எழுதி காட்டுற அப்படி அவரு. இந்த மாதிரி வந்து சைன் பண்றது சைன் லாங்குவேஜ்ல பேசுறதே தப்பு. இதுல பாத்தீங்கன்னா மூடாயிட்டேன்னு சொல்லிட்டு வர அவன் எழுதுறான். எழுதுனதும் பார்த்தீங்கன்னா அவங்க பெருசா எதுவும் ரியாக்ட் பண்ணல, கோவப்படல, லைட்டா அடிக்கிற மாதிரி செல்லமா அடிக்கிற மாதிரி தட்டி விட்டாங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தூக்கி ஜெயிலில் போடுறாங்க. ஜெயிலில் போட்டால் தனியாக சும்மாவே இவங்க தனியாக உட்காந்துருப்பாங்க. இது ரெண்டு பேரும் தனியாக போட்டால் அங்கே ஏதோ சம்பவம் நடந்துருச்சு போல இருக்கு. இந்த வடிவேலு காமெடி ஒன்று வரும்ல, லிஃப்ட்டுக்குள்ளே வச்சு பூட்டுறன்னு பூட்டினா அது வேற மாதிரி ஆகிடும்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சான்னு தெரில. நம்ம ஏன் இந்த அளவுக்கு பேசுறோம்னா இருக்கு பாருங்களேன் சம்பவம். ஏன்னா இவங்க திவாகர் கிட்ட வந்து சொல்றாங்க, அதுவரை திவாகர் கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தாங்க ரெண்டு பேரும். இப்போ திவாகர் கிட்ட வந்து உட்காந்துட்டு சொல்றாங்க, அவன் வந்து அன்வான்ட் டச்சஸ்லாம் பண்றான், பவுண்டரி உள்ளே இருக்கணும், இனிமே பவுண்டரியை செட் பண்ணிட்டு நான் சொல்லிட்டேன், இது தோழா தோழி அப்படியே இருந்துப்போம், இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க. ஸோ அப்போ ஏதோ தப்பான்ட்டான் போல இருக்குது, ஏன்னா இவன் கையிலேயே அவன் ஹார்னின்லாம் எழுதுனால இப்போ வேற லெவலில் போயிட்டான் போல இருக்கு அப்படின்னு தானே எல்லாரும் நினைப்பாங்க. அப்படிதான் நடந்தும் இருக்கு. இப்போ திவாகர் வந்து அங்கே எல்லாரும் இதுலையும் போட்டதும் பார்த்தீங்கன்னா இவர் என்ன பண்ணிட்டாரு, திவாகர் திவாகருக்கும் இவருக்குமான பிரச்சனையில திவாகர் அதை எடுத்துட்டு வந்து சொன்னது தப்பு, பொண்ணுங்க மேட்டர்ல நீ மாட்டினடான்னு சொன்னது. அதுக்கு இவர் ரியாக்ட் பண்றேன்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட போயிட்டு எல்லாம் ஓகேவா கூலா அப்படின்னு சொன்னதோட இல்லாம பிடிச்சதானே பேசினேன் பிடிச்சதானே பேசினேன் பிடிச்சதானே பேசினேன் அப்படின்னு சொல்ல அவங்க கடுப்பாயிட்டு வாட்டர் பாட்டிலாம் தூக்கி அடிச்சிருப்பாங்க. இந்த இன்டிமிடேட்டிங்கா இருக்கு, துஷார் வந்து பக்கத்துல நிக்கிறது இன்டிமிடேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னவர் தான் இந்த கம்ருதீன். பார்வதி பக்கத்துலயும் வந்து நிக்கிறான் இன்டிமிடேட்டிங்கா இருக்கு அப்படின்னு சொன்னவர் அங்க போயிட்டு பிடிச்சதானே பேசினேன் பிடிச்சதானே பேசினேன் பிடிச்சதானே பேசினேன் அப்படிங்கிறது என்னது இது? நீ பேசினா நான் என்ன வேணா பண்ணுவேன் அப்படிங்கிறதா? அப்படித்தானே வருது அது. அங்க பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஆனா விஜேஎஸ் என்ன பண்ணிட்டாரு, இந்த முறை இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உன் மேல எந்த கேஸுமே இல்லைன்ட்டாரு. அதுதான் செம்ம காமெடி இல்லை ஃபுல்லா. அதாவது இந்த தப்பை பெருசா எடுத்து பேச மாட்டாங்க வீக்கெண்ட்ல, நமக்கு தெரியும். ஆனாலும் அதை ஒயிட் வாஷ் பண்றது இருக்குல்ல, எந்த தப்புமே உன் மேல இல்லப்பா கம்ருதன் அப்படிங்கிறது.
இந்த இது கேஸ் இல்லையா? இது எவ்வளோ பெரிய கேஸ்? இது பெரிய கேஸே இதுதான். ஆனால் வந்து அவர் கண்டுக்கல, ஒயிட் வாஷ் பண்ணி விட்டு போயிட்டாரா? அது அவருக்கும் பேக் ஃபயர் ஆகும். சும்மாவே வீக்கெண்டில் வந்து சண்டை போடக்கூடிய ஆள் இருந்தாலும் பிரேக்லேவ விஜய் சேதுபதியை இதை விட யாரும் அசிங்கப்படுத்த முடியாது. ஸோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு இருக்க ஆளு இவரை காப்பாத்துறாராம்மா சேதுபதி. இன்னும் பேரு அவர் சொல்லுவார்ல, நாரிடிச்சுன்னு நார போகுது அப்படின்னு தான் சொல்லணும், அவர் பேரும் சேர்த்து. திவாகரை பத்தி பெண்கள் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நான் அந்த பெண்கள்கிட்டே போய் சொல்லிட்டேன், சம்மந்தப்பட்ட பொண்ணுகிட்ட நேரா எதுவாக இருந்தாலும் நேரா மூஞ்சிக்கு நேரா அடிச்சிருன்னு சொல்லிட்டேன், எஜுகேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்ன பார்வதி அவங்க கிட்ட ஒருத்தன் தப்பா நடக்கிறான் அப்படின்னா மூஞ்சிக்கு நேரா அடிச்சிருக்கணும்ல, ஏன் அடிக்கல அப்படிங்கிற அந்த கேள்வி வருது இல்ல. ஏமா திவாகர் கூட வந்து உட்காந்துக்கிட்டு இங்க தனியா அவங்கள பத்தி எப்பவுமே நெகட்டிவா ரெஜிஸ்டர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. மற்றதெல்லாம் நீங்க பண்ணலாம், அவங்க வந்து ஒஸ்டா கேம் ஆடுறாங்க, இப்படி ஆடுறாங்க, அப்படி பண்றாங்கன்றதெல்லாம் வேற. இது வேற ஒரு அலிகேஷன் இல்லை. இது இதை ஸ்ட்ரைட்டா இல்லை சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ட்ரைட்டா போய் அதுக்கப்புறம் கமருதன் கிட்டே உட்காந்து சொல்றாங்க, நைட்டு நம்ம வந்து சில விஷயம்லாம் நடந்துருச்சு, இது வேணாம், நீ வந்து உன் எல்லையில இருந்துக்கோ, நான் இங்க இருந்துக்கிறேன், பவுண்டரி வச்சுப்போம், அதே தோழா தோழி அப்படியே இருந்துப்போம் அப்படின்லாம் பேசுறாங்க. அதுக்கப்புறம் கம்ருதீன் வந்து என்ன சொல்றாரு, நான் தனியா வந்து நான் தான் வந்து இல்லை இது தப்பா போகுது அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டேன்னு அவர் மாத்தி உருட்டுற. அப்படி அவர் அப்படி தானே உருட்டுவாரு தப்பு பண்ணிட்டு. ஸோ இதுக்கப்புறமா இந்த பிரச்சனை திரும்ப வளரும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் வந்து ஃப்ரைடே எபிசோடுன்னு போடுறாங்க. அதில் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்பவம் நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எங்கள் யூடியூபர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து பார்வதி கால் மேலே கால் போட்டிருந்தாங்க, அப்பெல்லாம் தெரியலையா அப்பெல்லாம் தெரியலையா, இப்போ வந்து இப்படி ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க வைக்கிறாங்க. அதாவது இவனுங்களும் வந்து என்ன ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸான்னு தெரில சிலர் பேசுறதெல்லாம். ஏண்டா முதல்ல இருந்து எடுத்து பார்க்க மாட்டீங்களா? இப்போ ஒரு அலிகேஷன் எடுத்து பார்வதி வைக்கிறாங்க அப்படின்னா அது உண்மை தெரிகிற வரையும் வெயிட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்கன்னா எடுத்தோன்னு அவங்கள அட்டாக் பண்றீங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா இவர் கம்ருதன் உத்தமரா, அவர் மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்குல்ல வந்ததுல இருந்தே. அவர் அரோ பிற அரோரா பின்னாடி சுத்துனது, ஆதிரை சொன்னது எல்லாத்தோட லிங்க் பண்ணி பார்க்கணும்ல. பார்த்தா இது ஹார்னின்னு எழுதுனது, இது எல்லாத்தோட சேர்ந்து பார்க்கணும்ல. அது எல்லாத்தையுமே அப்படியே ஒயிட் வாஷ் பண்ற மாதிரி நீ கால் மேல கால் போட்டிருந்தே, அவன் கால் மேல கால் போட்டியே அப்படின்னா இவங்க பவுண்டரி அதான் அப்படின்னு சொல்லிட்டு செட் பண்ணா அவன் இதுதான் வந்து என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒண்ணு பண்ணா அப்ப பதற தானே செய்வாங்க, இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல தானே செய்வாங்க. அப்படி சொல்லக்கூட கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பக்கம் திருப்புனா அது தப்பு. அந்த இடத்துல பண்ணது நிறையவே அப்படிதான் ஒரு நரேஷன் செட் பண்ணப்பட்டது. இங்க கமருதன் ரொம்ப உத்தமரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் நமக்கு அதுல உடன்பாடு இல்லை. பட் பார்வதி அப்படிங்கிறதுனாலயே இல்லை, இப்ப கமருதீன் அப்படிங்கிறதுனாலே திவாகர் மேல பெண்கள் வச்ச குற்றச்சாட்டை ஒயிட் வாஷ் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இங்க பார்வதி அப்படிங்கிறதுனாலே அவங்க சொல்றது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க கூடாது. ஸோ நம்ம வெயிட் பண்ணுவோம், எப்படியும் வெளியே வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். திடீர்னு பார்த்தா ஃப்ரைடே எபிசோட்ல ரெண்டு பேரும் சமாதானமா வராங்க. அங்கதான் பஞ்சாயத்து ஆகுது நிஜமாவே பார்வதிக்கு. இப்படி ஒருத்தன் நீ நம்பி போன ஃப்ரெண்டா இருந்தீங்க, ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் மேல இருந்தீங்க, ஒரு தப்பு நடக்குது அப்படின்றீங்க, தப்பு பண்றான் அப்படின்றீங்க, எல்லை மீறான்றீங்க, எல்லை மீறான்னு சொல்லிட்டு இன்னொருத்தர்கிட்ட சொல்லிட்டீங்க.
அதுக்கப்புறம் திரும்ப அங்கே போகக்கூடாதுல்ல, சரி திரும்ப போய் ஒரு பார்டர்ல இருந்துக்கலாம்னு சொல்லிட்டீங்க, அப்படியே இருக்கணும்ல. திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, எனக்காக நீ நிற்கணும், உனக்காக நான் நிற்கணும், இதை கண்டென்ட் ஆகக்கூடாது, அவரு திவாகர் கிட்ட இதெல்லாம் பத்தி பேசக்கூடாது. ஆமா ஆமா அது சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிற மாதிரி நானும் பேச மாட்டேன் திவாகர் கிட்ட. ஆனா அலிகேஷன் ஒன்று வச்சிங்களே, அது அது ரொம்ப சாதாரணமா அப்படி கடந்து போற விஷயமா அது? அப்ப உங்களுக்கு பிடிச்சா பேசுவீங்க, பிடிக்கலன்னா இப்ப அவர் கூட்டம் முன்னாடியே அடிச்சது இல்ல, அது சொன்ன மாதிரி ஆயிடுச்சு இல்ல. ஆ, பார்வதி மேலையும் அதுக்காக இவரு உத்தமர்லாம் சொல்ல, இப்பவும் சொல்றேன், ஏன் பார்வதி மேல இந்த கேஸ் எழுதலாம். இந்த மாதிரி போற போக்குல ஒரு அலிகேஷனை வைக்கிறாங்க. இது சீசன் செவன்ல ஒரு கேங் ஒன்று பண்ணுச்சுல்ல, அதை விட மோசமா இருக்கு, அதை விட எக்ஸ்ட்ரா அடி வாங்க போறாங்க பார்வதி அப்படின்னு மட்டும் நல்லா தெரியுது, அதை நம்ம சொல்லலாம். ஆனா இவர் உத்தமர் கிடையாது, அதுக்காக டோட்டலா இந்த பக்கம் ஒயிட் வாஷ்லாம் பண்ண முடியாது. அந்த நரேஷன் அந்த பக்கம் சொன்னாங்கல்ல, அது ஓகே தான், பார்வதியும் இதுல பெரிய தப்பு பண்றாங்க அப்படிங்கிறது. இதுக்கு பின்னாடி இன்னொரு கதையும் இருக்கு. பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு, டேய் இதெல்லாம் மீறி போறீங்கடா, சீசன் செவன்லேயே பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு, திரும்ப இதை பண்ணாதீங்கடான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வார்ன் பண்ணதாகவும், அதனாலதான் இவங்க அந்த சம்பந்த சமாதானமாகிற அந்த டிராமா ஒன்று பண்ணதாகவும் ஒரு தகவல் இருக்கு. டாட்ஸை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இருக்குமோ அப்படின்னு தோணுது, இருக்க வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா ஃப்ரைடே எபிசோடுன்னு போடுறாங்க, அதில் வேற சம்பவமே இல்லையா, வேற யாரும் எதுவுமே பேசலையா, இதுதான் முக்கியமான கண்டென்ட்டா? அப்படி இதை தானே ஹைலைட் பண்ணாங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் ஏதோ உள்கூத்து இருக்கு போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த டவுட் வரதானே செய்யும். ஸோ அது வந்தது, அது ஒரு பக்கம் இருக்கா. இப்படி உள்ள இருக்கிற சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரை கூப்பிட்டு இந்த மேட்டரை பேசாதீங்க, இதுக்கு மேல சமாதானம் ஆயிடுங்கன்னு சொன்ன பிக் பாஸ் வைல்டு கார்டா வராங்கல்ல, அவங்ககிட்டயும் சொல்லியிருக்கணும்ல, அங்க சொல்ல மறந்துட்டாரு. இல்ல அவருக்கு சொல்றதுக்கான அந்த வாய்ப்பை கூட கொடுக்காம இவங்க முன்னாடியே முந்திக்கிட்டு அந்த மேட்டரை எடுத்துட்டாங்க, எடுத்து போட்டாங்க, அந்த பூதத்தை கலப்பி விட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் வந்து திரும்ப உட்காந்து பேசுறாங்க. அப்ப பேசும்போது ஏன் என்னை பத்தி நீ பின்னாடி பேசுன அப்படிங்கிறாரு. இது பின்னாடி பேசுனது இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது பின்னாடி பேசுறது இல்லதான், இது கம்ப்ளைண்ட், ஒரு பெரிய அலிகேஷன் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, இது எப்படி பின்னாடி பேசுறதாகும்? அது இல்லாம அந்த வீட்டுல எல்லாத்தையும் முன்னாடியே வந்து சொல்லிருக்க மாட்டாங்க. பேசுனது கரெக்டா முன்னாடி நல்லா சிரிச்சு பேசிட்டு பின்னாடி போய் குறை சொன்னாதான் அதுதான் பின்னாடி பேசுறதுன்னுவாங்க. இவங்க ஆள் இல்லாத போது பேசுறதெல்லாம் பின்னாடி பேசுறது இல்லை முதல்ல அதுல ஒரு கிளாரிட்டி வேணும் இங்க. ஸோ இவங்க சொல்றாங்க, இல்ல நீ ஏன் திவாகர்கிட்ட பேசுன, இங்க பேர் உன் பேர் தான் போகுது அப்படிங்கிறாரு கமருதீன். நமக்கு இந்த இடத்துல புரியல, கேஸு உன் மேல, அவங்க கம்ப்ளைண்ட்டை வச்சவங்க, அவங்க பேர் மட்டும் எப்படி தனியா போகும், பண்ணதே நீ தானடா, அது எப்படி ஒரே நாள்ல நான் அக்யூஸ்ட் ஆயிடுவேன் அப்படின்லாம் சொல்றாரு. ஒரே நாள் ஆகலாமே, ஒரே நாள்ல ஒரு பெரிய தப்பை பண்ணா ஒரே நாள் அக்யூஸ் தான், ஒரு நிமிஷத்துல கூட அக்யூஸ் தான், பெரிய தப்பு பண்ணா அப்படிதானே. இவர் வந்து சொல்றாரு, ஆனா அவங்க இரு வா வா உட்காரு, ஒரு என் மேல ஒரு கன்சர்ன் இருக்குல்ல, உன்னை நீ ப்ரூவ் பண்ணாத, என்ன நான் ப்ரூவ் பண்ண போறதில்லைன்றாங்க. ஐயோ சரி, இதுக்கு வருவோம் அப்புறமா. இங்க வா, கன்சர்ன் இருக்குல்ல, நீயும் கன்சர்னோட தானே பேசின, வா உட்காரு, இந்த ஓவரா பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணாதன்னா. என்ன பர்ஃபார்மன்ஸு, டேய் என்ன பர்ஃபார்மன்ஸு அப்படின்லாம் சொல்ற. அப்படி இல்லடா, நீ பண்ணது எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, நான் போய் அங்கே சொல்லிட்டேன் திவாகர்கிட்ட, அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுது, நான் வந்து உங்கள்கிட்ட கன்ஃபஸ் வேற பண்ணல, இந்த மாதிரி நான் அவர்கிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டேன் அப்படின்னு, நீ பண்ணது பிடிக்கல நான் சொல்லிட்டேன்னு கன்ஃபஸ் பண்ணல. அவர் வந்து வேற எதுவுமே இல்லடா, அவருக்கு தெரிஞ்சதே வந்து அந்த பொண்ணுங்க மேட்ரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க பாருங்க. உடனே ஒரு கோவம் வந்துச்சு, ஏய் அவன் யார் அவன் பொண்ணுங்க மேட்டர்னு என்ன சொல்றதுக்கு, அவன் எப்படி சொல்லலாம், அவன் யார் அவன் அப்படின்லாம் இவர் பொங்க ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சாதாரண விஷயம் மாதிரி சொல்லுங்கிற, இப்ப நீ வந்து இந்த மாதிரி பேசுவ தொடர்ந்து, இதை பேசுறதுனால நான் ஒன்று ஒன்று கடுப்பாயிட்டு ஒன்று பண்ணிருவேன், நான் ஏதாவது பண்ணேன்னா நீ என் மேல கேஸே கொடுக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்ப கூட நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல, நீ பேசினா நான் கடுப்பாயிட்டு ஒன்று பண்ணிடுவேன், நீ என் மேல கேஸ் கூட கொடுக்கலாம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்க. அப்படி ஏகப்பட்ட கேஸ் வாங்குவார் போல இருக்குது இவரு. இது மட்டுமே இல்லை, இன்னும் வரும் போல இருக்கு. ஸோ அப்படி பேசுறாங்க. இல்லை வா, நீ யாரும் உன்னை பத்தி உன்னை பத்தி நீ ப்ரூஃப் பண்ண தேவையில்ல, என்னை பத்தி நானும் ப்ரூஃப் பண்ண தேவையில்லைன்றாங்க. ப்ரூவ் பண்ணுங்க. ஏன்னா வந்து பொது வெளியில ஒரு ஷோவில் வந்து இவங்க அலிகேஷன் இப்படி போற போக்குல வைப்பாங்களாம், வச்சுட்டு அது எங்க பர்சனல் அப்படின்னுவீங்களா? இது பர்சனல் எல்லாம் உருட்ட முடியாது. இது டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டது, நீங்க பேசினது, அதுக்கு நீங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ அது பார்வதியா இருந்தாலும் சொல்லணும், கமருதனா இருந்தாலும் சொல்லணும். அது என்ன ப்ரூஃப் பண்ண தேவையில்லை. சில உருட்டுகள்லாம் வந்து உருட்டும். இது அவங்க பர்சனல், எதிரா personal, twenty four seven telecast ஆகிற ஒரு பொது நிகழ்ச்சியில இது பர்சனலா? இது அது ஒரு அலிகேஷனாக வைக்கிறாங்க அவங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அவங்க லவ்னு சொல்லிட்டு அவங்க பண்ணிக்கிறது அது எக்ஸ்ட்ரீமா போறதே தப்பு. அதுவே வந்து பொது நிகழ்ச்சி பொது மேடைன்னு சொல்லிட்டு ஒரு நாகரிகம் இருக்கு, அது அந்த அளவுல தான் இருக்கணும். அதை தாண்டி போறது தப்பு. ஆனா இது ஒரு அலிகேஷன், ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எல்லை மீறி நடந்துக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இது சாதாரண குற்றச்சாட்டு இல்லை. இந்த இடத்துல இதுக்கு தான் கோவப்படணும். கம்ருதன் வந்து நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லை, ஏன் அந்த மாதிரி சொல்ற அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற. கம்ருதன் பண்ணவே இல்லை, ஏன் அந்த பொண்ணு வந்து போற போக்குல வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகலாம். அவர் வந்து மறுக்கவே இல்லை. நீ ஏன் திவாகர்கிட்ட சொன்ன அப்படிங்கிறாரு. நீ லிமிட்டுன்னு சொன்னோன்னா நான் வந்து நிப்பாட்டல அப்படிங்கிறாரு. அப்படிதான் அது இல்லை கிளியரா இது எல்லை தாண்டி நான் ஒன்றும் பண்ணலமான்லாம் சொல்ல எப்படி சொல்ல முடியும்? அதான் I'm horny அப்படின்லாம் எழுதுறாரு அவர் கையில. ஸோ அந்த பீஸை வந்து உத்தமன் மாதிரியும் இந்த பக்கம் மட்டும் போட்டு பார்வதி மட்டும் அடிக்கிறது நம்மளால ஏற்றுக்க முடியாது. அதுக்காக பார்வதி வந்து அப்படியே எல்லாமே கரெக்டாக தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்ல, திரும்ப அவங்க அங்கே போயிட்டு சமாதானம் ஆகிறேன்னு சொல்லிட்டு ஜாயிண்ட் அடிச்சாங்கல்ல, அது தப்பு. அப்போனா நீ வெளியே வந்து அலிகேஷனை வைக்கக்கூடாது. அப்போ உனக்கு பிடிச்சா நீ அங்கே போய் சேர்ந்துப்ப, இல்லைன்னா வெளியே வந்துட்டு பெரிய அலிகேஷனை வைப்ப அப்படின்னா இங்கே ஒரு பெரிய கேள்வி வருது இல்லை, என்னம்மா சீசன் செவனா ரிப்பீட்டா அடி செமையா விழும் அந்த மாதிரி போகிற போக்குல இந்த மாதிரி அலிகேஷன்லாம் வச்சா. அது அவங்களுக்கு புரியாம பெருசா சிக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். வைல்ட் கார்டெலாம் வந்தா இவங்க பின்னாடியே சுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம்ல, அதே போல சுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கெஸ் பண்ணது தான் கரெக்டாக போயிட்டு சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன் மூணு பேர்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இந்த மேட்டர் தான் பேசுறாங்க. அவங்க பட்டும் படாம சொல்றாங்க, இந்த லவ் கிவ் இதுக்கு மேல இருக்கிறத எல்லாத்தையும் வெளியே வச்சுங்க, என்ன இது உள்ளெல்லாம் வேணாம் அப்படின்னு திவ்யா சொல்ல, அங்க சாண்ட்ரா வந்து இல்ல உள்ள கூட வச்சுங்க, ஆனா கொஞ்சம் அளவா வச்சுங்க. எங்க அளவா வைக்கிறது, அளவு மீறி போறாங்க அப்படிங்கிறதான பிரச்சனையே, அதானே கேஸேவ.
ஸோ இதை சொல்ல பார்வதி உடனே சுதாரிச்சு, நான் வந்து அங்கே சொல்லியிருக்க கூடாது, அதான் தப்பு பண்ணிட்டேன், பண்ணது தப்பு இல்லை, அங்கே சொன்னது தப்பு அப்படின்னு சொல்ல, இவர் பிரஜன் வந்து ரொம்ப டம்மின்னு நினைச்சோம். ஆனால் இப்போ ஆரம்பத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, போட்டு உடைக்கிறாரு அங்கே போயிட்டு. எது சொன்னதா என்ன அது இப்போ திவாகர் மேலே தான் மொத்த கேஸுமா? ஜெயிலுக்குள்ளன்னா உங்க ரெண்டு பேர் நடுவில் திவாகரை வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. இந்த சாப்பிடும் போது மூடி போட்டு சாப்பிடணும், மூடிட்டு சாப்பிடணும்னு சொன்னீங்களே, அப்படின்னா திவாகர் அப்ப நடுவில் வந்து உட்காந்துட்டு இருந்தாரு. நீங்க தானே அதெல்லாத்தையும் பண்ணீங்க, நீங்க தானே அங்கே போய் சொன்னீங்க, அதுனா திவாகர் மேல கேஸ் எழுதுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அதெல்லாம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. ஆமா இல்ல பா போட்டு அடிக்கிறாரே ஸ்ட்ரைட்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க வந்து மூணு பேருமே அதை வார்ன் பண்ணிருக்கிறாங்க. அந்த வார்னிங்லேயே தெளிவாக சொல்றாங்க திவ்யா, இது மாதிரி நீ கேட்ட நான் சொல்லிட்டேன், இப்போ நாளைக்கு வந்து இதை வச்சு இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணணும்னு நினச்சி வச்சுக்க நல்லா இருக்காது, அப்படி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா பண்ணு, அப்போ தெரியும் நானும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒரு வார்னிங்கையும் கொடுத்துருக்குறாங்க. பார்வதி வந்து ஓகே, அது இல்லாமல் போய் யாருன்னா சாரி கேட்குறேன்னா போய் சாரி கேட்டுருமா, இதெல்லாம் தப்பாயிடுச்சுமா, வெளியில மொத்தமாக வந்துருச்சுமா, எக்ஸ்போஸ் ஆயிட்டமா, காரி துப்புறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரி துப்புவாங்கன்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட், காரி துப்புவாங்கன்னா துப்புவாங்க, துப்புறாங்க, துப்பிட்டாங்க அப்படின்னு திவ்யா சொல்ல, ஆமா காரி துப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ராவும் சொல்றாங்க. ஸோ நீ வெளியே பண்ணி பண்ண சம்பவத்துக்கெல்லாம் வெளியே காரி துப்பிட்டாங்க, இது நீ அதை தொடச்சிக்கிட்டு இனியாச்சும் கொஞ்சம் உஷாராயிரு அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. இனிமேலாச்சும் உஷாரா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த அவசரப்பட்டு இதுல கமருதனுக்கு சப்போர்ட்டு, இதுல கமருதனுக்கு ஸ்கோரும் ஏறல, மொத்தமா பழி பார்வதி மேலேயும் போல, ரெண்டு பேர் மேலே தப்பு இருக்கு. ஆக மொத்தம் ரெண்டுமே கூட்டு களவாணிகள் இந்த விஷயத்துல அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னும் இது என்னென்ன டைரக்ஷன்ல டிராவல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.